நடிகர் விஜய் தமிழ் சினிமால ரொம்ப முக்கியமான ஒருத்தர். அவரோட முழு பேர் ஜோசப் விஜய் சந்திரசேகர். இவரு ஒரு நடிகர் மட்டும் இல்லாம டான்சர், பாடகர், தயாரிப்பாளர்னு பன்முக திறமை காட்டிட்டு இருக்காரு. அவருடைய அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர் ஒரு இயக்குனர், அம்மா ஷோபா பாடகி. சினிமா பின்னணி இருக்கிற குடும்பத்துல இருந்து வந்தாலும் விஜய் தன்னோட கடின உழைப்பாலையும் திறமையாலையும் தான் இந்த உயரத்துக்கு வந்திருக்காரு. 90ஸ்ல குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி படிப்படியா ஹீரோவா வளர்ந்தாரு. ஆரம்பத்துல சில தோல்விகளை சந்திச்சாலும் போக போக தனக்கான ஒரு பெரிய ரசிகர் கூட்டத்தை உருவாக்கிக்கிட்டாரு. இளமை துடிப்புள்ள கேரக்டர்கள்ல இருந்து ஆக்ஷன் ஹீரோ வரைக்கும் எல்லா விதமான ரோல்களையும் பண்ணி அசத்தி இருக்காரு. காதலுக்கு மரியாதை, துப்பாக்கி, கத்தி, சர்கார், மாஸ்டர்னு நிறைய சூப்பர் ஹிட் படங்கள் கொடுத்திருக்காரு. இவருடைய படங்கள் வசூல் ரீதியாவும் பெரிய சாதனைகள் படைச்சிருக்கு. சினிமாவுல மட்டும் இல்லாம சமூக சேவையிலையும் விஜய் ரொம்ப ஆக்டிவா இருக்காரு. விஜய் மக்கள் இயக்கம் மூலமா நிறைய உதவிகளை செஞ்சுட்டு வர்றாரு. கல்விக்காகவும் நிறைய விஷயங்கள் பண்ணிருக்காரு. ரொம்ப ஷார்ட்டா சொல்லணும்னா விஜய் தமிழ் சினிமாவின் முன்னணி நட்சத்திரம். தன்னுடைய நடிப்பு, நடனம், பாடல்கள் மூலமா கோடிக்கணக்கான ரசிகர்களை கவர்ந்திருக்காரு. கஷ்டப்பட்டு முன்னேறி வந்த ஒரு நடிகர்.